வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada வினுடைய பிரத்யேக கனேடிய செய்திகளுடன். டெல்டா பிளேன் கிராஷ் தொடர்பாக ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது அந்த விமான விபத்திலே பயணித்த பயணிகளினுடைய உடைமைகள் உடனடியாக பயணிகளுக்கு வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெருமளவிலான பயணிகளினுடைய உடைமைகள் மீட்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த விமானத்தினுடைய உடற்பகுதியானது அந்த விமான நிலையத்தில் இருக்கின்ற ஒரு ஹேங்கர் ஒன்றுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. அங்கே இன்வெஸ்டிகேஷன் நடந்த வண்ணம் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பதினாறு வருடம் பழமையான C R J nine double zero வகை ஜெட்டை தான் தற்போது கனடியன் டிரான்ஸ்போர்டேஷன் சேஃப்டி போர்டானது பரிசோதித்து வருகின்றது. விபத்துக்கான காரணங்கள் தொடர்பான துல்லியமான தரவுகளை அறிவதற்கான ஃபோரன்சிக் ரிசர்ச்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இதே வேளையிலும் அந்த பயணப்பொதிகள் கொடுக்கப்படவில்லை. இதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால், அந்த பயணப்பொதிகளிலே சில வேளைகளில் சந்தேகத்திற்கிடமான ஏதாவது பொருட்கள் இருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வி. அதே போல ஜெட் ஃபியூவலினுடைய இன்ஃபியூசனின் காரணமாகவும் அதே போல சில மர்ம திரவங்களினுடைய கசிவு காரணமாகவும் பயணிகளினுடைய பொதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக ஒவ்வொரு பொதிகளையும் சுத்தம் செய்து அதில் இருக்கின்ற ஆபத்தான பொருட்களை அகற்றிவிட்டு, சில வேளைகளில் உணவுப் பொருட்கள் இருக்கலாம், அவையெல்லாம் மக்கள் பயன்பாட்டிற்கு ஆபத்தானதாக மாறிவிடும். ஆகவே அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு பொதுமக்களினுடைய உடைமைகள் மீள வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உடனடியாக அந்த உடைமைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வாய்ப்பு இல்லை. இந்த ப்ரொசீஜர்ஸ் புரோட்டோகால்ஸ் எல்லாம் முடிந்ததன் பிற்பாடுதான் அவர்களுடைய உடைமைகள் மீள வழங்கப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.